அனைவருக்கும் விக்டரி டுடேயின் வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே தமிழக அரசு வேலை இல்லாதோருக்கான உதவித்தொகை. இந்த உதவித்தொகையானது பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு அதற்கு மேல் படித்தவர்களும் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு வேலை இல்லாதவர்களுக்கான ஒரு சிறு தொகையாகும். இந்த தொகை குறித்து அதை எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது குறித்து காணலாம். இதுவரை நீங்கள் Victory Today doctor T Sampathkumar யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மொழிக்கு செல்லலாம். தமிழ்நாடு மாநில அரசு வேலை வாய்ப்பற்றோருக்கு மாதாந்திரம் உதவித்தொகை வழங்குகிறது. இதற்கான கண்டிஷன் என்னன்னா, ஐந்து ஆண்டு காலம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தோல்வி முதல் முதுநிலை பட்டம் வரை அல்லது அதற்கு மேல். தொகை எவ்வளவு? மாதம் இருநூறு முதல் அறுநூறு வரை. இந்த உதவித்தொகை பெறுவதற்கான முழுமையான காணலாம். எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையான கேட்டகரிக்கு, ஜென்ரல் கேட்டகரி, டிசபிலிட்டி கேட்டகரி, ரைட்டுங்களா? ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து family income seventy two thousand per year, நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி நாற்பத்தஞ்சு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் அஞ்சு வருஷம் பதிஞ்சிருக்கணும். ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக எங்கேயும் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, எந்த வேலையிலும் இருக்க. டிசபிலிட்டி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, ரைட்டுங்களா? தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். ஃபிசிக்கல் டிசபிலிட்டி எம்ப்ளாய்மெண்ட்டை ரிஜிஸ்டர் செய்திருக்க வேண்டும். மற்றவங்களுக்கு அஞ்சு வருஷம், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு ஒரு ஆண்டு இருந்தால் போதும். மேக்ஸிமம் ஏம் age limit, no age limit, no income limit. வயது எவ்வளோ நாள் இருக்கலாம், வருமானம் எவ்வளோ நாள் இருக்கலாம். வேலையில் இருக்கக்கூடாது, மாணவராக இருக்கக்கூடாது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பத்து, அவருக்கு இரநூறுபா, பாஸுக்கு முந்நூறுரூபா, பன்னெண்டு பாஸுக்கு நானூறுரூபா, டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரிக்கு முந்நூறு ரூபாய். அதே இது வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு வந்து இல்லிட்ரேட் டு எஸ்எஸ்எல்சி டென்த்து அறநூறு ரூபாய், தொகை அதிகம். ஹையர் செகண்டரி எழுநூற்றம்பது, கிராஜுவேஷன் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கிராஜுவேட்னா ஆயிரம் ரூபாய், ரைட்டுங்களா? அன்பான ஆசிரியர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, உங்களுக்கு அருகில் உள்ள ஜென்ரல் கேட்டகரி ஆளு டிஃப் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாணவர்களுக்கு வேலை இல்லாப்பட்டத வேலை இல்லாதவங்களுக்கு நீங்கள் இந்த செய்தியை சொல்லுங்கள். எலிஜிபிள் எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ ஆனுவல் இன்கம்லாம் வந்து சொல்லியாச்சு சரிங்களா? இப்போ வந்து டாக்குமெண்ட் என்னென்ன வேண்டும்? ஆதாரு அல்லது பேன் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி அல்லது பாஸ்போர்ட் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் அல்லது ரேஷன் கார்டு, இருப்பிட சான்றிதழ், passport size photo, mail I D, phone number, bank account, community certificate, self affidavit. சரிங்களா? சுய அத்தாட்சி உறுதிமொழி பத்திரம். டிஃபரெண்ட்லி ஏபிள்டாக இருந்தாங்கன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட் வேணும், நாற்பது சதவீதம் வேண்டும். அது ஒரு கட்டாயம். இல்லை இதை பற்றி மேலும் விவரம் தெரியணும்னா லோக்கலில் இருக்க district employment officer, district collector ஆஃபீஸுக்கு போங்க. சரிங்களா? சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் கூட நாம். அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த செய்தியை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது. ஆகவே நீங்கள் நான் சொன்னபடி அனைவருக்கும் அரசு வேலை கிடைக்கிற வரை, இப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய சிறு தொகையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நற்செய்தியை, இந்த சோசியல் அவேர்னஸ் செய்தியை வழங்குவது டாக்டர் டி சம்பத்குமார், எஜுகேஷனிஸ்ட். நன்றி.